அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ promo அஞ்சலி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க செக்கப்புக்காக. அப்போ சுந்தரியுடைய ஹஸ்பண்டுமே தான் கூட போயிருப்பாங்க. ஆனால் அங்கவே முரளிகிருஷ்ணா போட்டு தள்ளிடணும், இதோட இவ கதை முடியணுன்றதுக்காக சில பிளா பிளான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதோட அவள் லாஸ்ட்டாக தான் இருக்கணும், அவளுக்கு வளகாப்பும் பண்ணக்கூடாது, ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பல கனவுகளையும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய அபி இருந்துட்டு என்னதான் ஆச்சு ராகவுக்குன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அஞ்சலி இருந்துட்டு எங்க செக்கப் எல்லாம் பண்ணிட்டோங்க, நல்லா தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆ சரி சரி அஞ்சலி, நானும் தான் கேட்டேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சரி கிளம்பலாமான்றாங்க. உடனே உங்களுக்கு ஒரு முக்கியமான கால் வந்திருக்கு சுந்தரியுடைய ஹஸ்பண்டுக்கு, நான் கிளம்புறேன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரி நீங்கள் போங்க, நாங்கள் வந்துடுறோன்ற மாதிரி அவங்கள அமுச்சு வச்சுட்டு அப்பா எப்படியோ நம்மளுடைய பிளான் நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுன்ற மாதிரி முரளிகிருஷ்ணா நினைக்கிறாங்க. அஞ்சலியை காரில் கூட்டிகிட்டு போவாங்க. உடனே வந்து அஞ்சலி இருந்துட்டு எங்க என்னங்க ஆச்சு, எது யோசனை வரீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி ஏதாச்சும் நம்ம ஜூஸ் எது குடிக்கலாமா குடிக்கலாமேன்னு சொல்லிட்டு நிப்பாட்டி குடிக்கிறாங்க. அப்போ முரளிகிருஷ்ணா பார்த்தீங்கன்னா ஆள் செட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆள் செட் பண்ணியிருக்கவங்க பார்த்தீங்கன்னா நேராக காரை எடுத்துகிட்டு வருவாங்க. காரை எடுத்துகிட்டு வந்து அஞ்சலி மேலே ஆக்சிடென்ட் பண்ணுற மாதிரி அவங்க பிளான் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அவங்களும் கிட்ட கிட்ட எடுத்துகிட்டு வராங்க. என்ன நடக்க போகுது அஞ்சலியோட உயிருக்குன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.